Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், டிஎன்பிஎல் தான், தமிழ்நாடு பிரீமியர் லீக். எஸ், நிறைய பேர் ஒரு வாரமாக கேட்டுட்டு இருந்தீங்க. டோர்னமெண்ட் முடிட்டு வேர்ல்ட் கப் பேசுகிறேன்னு. ஆஸ் it is நாங்கள் போன மாதமே நிறையா வீடியோ போட்டிருக்கோம். எட்டு டீமுக்குள்ள ஸ்குவாட் அனாலிசிஸ் போட்டாச்சு. நீங்கள் தான் யாரும் பார்க்கல. பார்க்கலன்னு அதுவும் போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஆல்ரெடி நாங்கள் நிறைய பேசியாச்சு இதை பற்றி. அண்ட் இப்போ டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது வர வெள்ளிக்கிழமையிலேருந்து. ஸோ என்னை பற்றி அதை பற்றின சில இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிக்கலான்னு. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். எவ்வளோக்கு எவ்வளோ ஆதரவு தரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ எல்லா மேட்சோட ப்ரிவ்யூ ரிவ்யூலாம் கரெக்டாக வரும். வியூஸ் கம்மியாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், it is difficult, lot of work load வேறு போட வேண்டியது இருக்குது. உங்கள் கையில் தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸு, ஃபேன்ஸு, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, எதிர் வீட்டு, பக்கத்து வீடு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி பிரபலப்படுத்தி விடுங்க. ரைட், டிஎன்பிஎல் சீசன் எட்டு இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது. டக்குன்னு எட்டாவது வந்துடுச்சு. டிஃபெண்டிங் சாம்பியன் லைக்கா கோவை கிங்ஸ். அதுக்கு முன்னாடி ஜாயிண்ட் வின்னர் லைக்கா அண்ட் சேப்பாக் சூப்பர் கில்லிஸ். ஏன் கேட்பீங்க, மழை பெஞ்சிச்சு, அதனால தான். ரைட், இந்த வாட்டி இன்னும் கிராண்ட் லெவலில் போகுது. ஆக்ஷன் பிட்டிங்லாம் ரொம்ப நல்லா போச்சு. சஞ்சய் யாதவ்ல ஹையஸ்ட் அமௌண்ட்டுக்கு போனார். வாட்டி அஞ்சு வென்யூவில் நடக்க போகுது. சேலத்தில் இந்த ஜூலை அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும், அப்புறம் கோயம்புத்தூரில் பதிமூணுலேருந்து பதினெட்டு, திருநெல்வேலியில் இருபதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும், திண்டுக்கல்லில் இருபத்தாறுலேருந்து இருபத்தெட்டு, அப்புறம் குவாலிஃபயர் டூ அண்ட் ஃபைனல் சேப்பாக்கில் அடுத்த மாதம். ஸோ டோர்னமெண்ட் ஆகஸ்ட் ஃபோர் முடிஞ்சிடும். ஜூலை ஃபிஃப்த்து ஸ்டார்ட் ஆகுது. ஏழே காலுக்கு ஃபஸ்ட் மேட்ச்சு. டே மேட்ச் இருக்கிறதெல்லாம் மூணே கால். அண்ட் இந்த இதுலேருந்து தான் உங்களுக்கு வந்து பெரிய பெரிய டாப் கிளாஸ் பிளேயர்ஸ்லாம் வந்தது. ஐபிஎலுக்கு போயிட்டு அப்புறம் இந்தியாவுக்கு விளாண்டவங்களும் இருக்காங்க. அவங்களோட ஸ்டெப்பிங் ஸ்டோன் ஃபவுண்டேஷனே இந்த டிஎன்பிஎல் தான். உதாரணத்துக்கு நட்ராஜன், நாராயண் ஜெகதீஷன், சாய் கிஷோர், ஜ விஜய் சங்கர், வருண் சக்கரவர்த்தி, ஷாருக் கான், சந்தீப் வாரியார், லிஸ்ட் போட்டால் போட்டுகிட்டே போகலாம். இது மாதிரி இவங்க எல்லாருமே டிஎன்பிஎல்லேருந்து ஐபிஎல்லேருந்து போனவங்க. அதே சமயத்தில் ஐ டிஎன்பிஎல் விளையாடி அந்த அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு வந்தவங்களும் இருக்காங்க. அதில் அஸ்வின், ரவி அஸ்வின் ஆகட்டும், தினேஷ் கார்த்திக் ஆகட்டும், முரளி விஜய், அபினவ் முகுந்த், இவங்கெல்லாம் இன்டர்நேஷ்னலாக விளையாடிட்டு ஐபிஎல் வந்துட்டு அப்புறமா வந்து டிஎன்பிஎல்ல கலந்துக்கிட்டாங்க. ஒரு மேட்ச் எனக்கு ஞாபகம் இருக்குது. லண்டன்லேருந்து சென்னை வந்து கோயம்புத்தூர் திருப்பூர் நினைக்கிறேன், வந்து இவர் விளையாடிட்டு அஸ்வின் திரும்பி போனார் இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச்சுக்கு ஒரு மேட்சுக்காக. அந்த அளவுக்கு கமிட்மெண்ட்டு ஏன்னா நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அடுத்த செட் ஆஃப் பீப்புளுக்கு. ரைட், இதுதான் டோட்டலாக. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஒன்று தமிழில் வரும் உங்களுக்கு, ஃபேன் கோடு ஆப்லேயும் வரும். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் என்னென்ன ரிவ்யூ முடியுமோ போடுறோம். அண்ட் இப்போ ஃபஸ்ட் மேட்சை பற்றி கடகடன்னு பார்த்துருவோம் என்ன நடக்கும்னு. ஃபஸ்ட்டு மேட்சை defending champion Lyca Kovai Kings versus Super Gillies, Chepauk Super Gillies. நிறைய பிளேயர்ஸ்லாம் மாறி இருக்காங்க. இங்கேருந்து அங்கே போயிட்டாங்க, அங்கேருந்து இங்கே போயிட்டாங்க. ஆப்ஷனில் நடந்தது தான் அது நடக்கிறது தான் ஐபிஎல் மாதிரியே. ரைட், அண்ட் இதில் பார்ப்போம். லைக்கா கோவை கிங்ஸ், நான் கடை என்னோட பதிமூணு பிளேயரை சொல்லிடுறேன். இதில் தான் லெவன் பிளேயர் விளையாடுவாங்க எல்லாருமே. சில பேர் பதினெட்டு, சில பேர் இருபது பேர் எடுத்தாங்க. அது எல்லாமே நான் லிஸ்ட்டு போட்டேன் ஆல்ரெடி. ஃபுல் லிஸ்ட்டு வேணும்னா போன மாதம் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். ஆப்ஷன் முடிஞ்ச மார்ச் ஏப்ரலில் போட்டேன்னு நினைக்கிறேன். ரைட், இப்போ ஸ்டார்ட் பண்ணலாமா? Lyca Kovai Kings and top class பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. Of course Sai Sudharsan batsman, அண்ட் குஜராத் டைட்டன்ஸ் வர விளையாண்டவர், இன்டர்நேஷ்னல் விளையாண்டவர், சவுத் ஆஃப்ரிக்கா எதிராக ஸ்கோர் பண்ணியிருக்காரு. And Shahrukh Khan all rounder, very good all rounder, useful more than part time bowler வர. அவர் ஹிட்டிங் ஜோன் எல்லாமே பயங்கரமாக இருக்கும். சையத் முஸ்தாக் அலி ஒரு வாட்டி தமிழ்நாடு ஜெயிச்சதுக்கு இவர் தான் காரணம், ஃபைனலில் ரெண்டு மூணு சீசனுக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்புறம் Manimaran Siddharth, left arm spinner. Any day left arm spinners are very useful nowadays. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவே மூணு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ் விளையாண்டாங்க, உங்களுக்கு தெரியும் வேர்ல்ட் கப்பில். ரைட், லைக்காக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கௌதம் தாமரை கண்ணன், இது right arm fast bowler, is good bowler. அப்புறம் அத்திகுர் ரஹ்மான், அவர் ஒரு ஆல்ரவுண்டர், ஆஃப் ஸ்பின்னர் வேறு. M Mohammed is a very good bowler, right arm fast bowler, தேவைப்பட்ட ஹிட்டிங் பண்ணுவார். அப்புறம் யூ முகிலேஷ் இருக்காரு, very good batsman, right hand batsman. அப்புறம் B Sachin batsman, lefty left hander வேறு, is a very good batsman. அப்புறம் ஜிவி விக்னேஷன் இருக்கார், அவர் ஒரு பேட்ஸ்மேன், ரைட் ஹேண்டர். அப்புறம் ஜே சுப்பிரமணியன், அவர் leg leggie leg spinners are always effective, உங்களுக்கு தெரியும். Might be expensive but they're wicket taker. அப்புறம் R Diwakar and is a bowler, right arm fast bowler. அப்புறம் ஜே சுரேஷ்குமார், அவர் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன், ஓப்பன் கூட பண்ணுவார். அப்புறம் யுதீஸ்வரன், அவர் ஒரு bowler, right arm fast bowler. இந்த பதிமூணு பேரில் தான் பதினொரு பேர் விளையாடுவாங்கன்னு எனக்கு தோணுது லைக்கா கோவை கிங்ஸ்க்கு. உங்களுக்கு தான் மாற்று கருத்து தான் சொல்லுங்கள். இல்லை சார் இவர் இருப்பார் அவர் இருப்பார்னு. ஏன்னா அவங்க ஸ்குவாட் ஃபுல்லாகவே நான் இப்போ சொன்னது ரொம்ப பெருசாக போயிடும். ஏற்கனவே போட்ட வீடியோ பார்த்துருங்க நீங்கள். சேப்பாக் சூப்பர் கில்லிஸ்க்கு வருவோம். ஜாயிண்ட் வின்னர் அவங்க போன சீசன் தோத்துட்டாங்க, அதுக்கு முந்தின சீசன் சொல்கிறேன். Baba Aparajith, of course right arm right batsman and off spinner also. Narayan Jagadeesan wicket keeper batsman, very good player. Pradosh Ranjan Pal allrounder, left hander, bowling right arm off spin போடுவார் போலிங்கு. ரயில் ஷா இருக்கார், அவரும் spinner, right arm off spinner, useful bat also. M Silambarasan left arm spinner அந்த சிலம்பரசன். அப்புறம் Daryl Ferreira allrounder, right arm off spinner, is also very good player. J Periyasamy quick, very good fast bowler. அப்புறம் அஸ்வின் கிரைஸ்ட், அவர் ஒரு bowler, right arm fast bowler again. அப்புறம் Abhishek Tanwar very good allrounder, இவர் எல்லா மேட்சும் விளையாடுவார். You can watch him, you will be the match winner நிறையா இதில் bowling ஆகட்டும் பேட்டிங் ஆகட்டும், is a powerful hitter also Abhishek Tanwar. அப்புறம் ராஜகோபால் சதீஷ் ஆல்ரவுண்டரு, ஃபாஸ்ட் பாலிங் போடுவார், ரொம்ப வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு, வெரி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர். அப்புறம் பி சூர்யா, அவர் ஒரு லெக் ஸ்பின்னர் இருக்கார். அப்புறம் ஜிதேந்தர் குமார் அண்ட் அவர் ஒரு right arm fast bowler, also an allrounder. அப்புறம் எம் ஷாஜஹான், அவர் ஆல்ரவுண்டர், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அவர் லெஃப்ட் ஹேண்டில் பேட்டிங்கில் பண்ணுறவர். இவங்க தான் மொத்தத்தில் என்ன கேட்டிங்கன்னா இந்த பதிமூணு பேர்லேருந்து பதினோரு பேர் சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் விளையாடுவாங்க. இது இல்லாமல் யாராவது இருக்காங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், அவங்க விளையாண்டா நல்லா இருக்குமே சார்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அப்பப்போ எங்களோட அப்டேட் வரும். எங்களுக்கு தேவையில்ல உங்களோட ஒப்பீனியன் தான். எப்போ எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மோர் அண்ட் மோர் பீப்புள் பார்த்து more and more comments like வந்துன்னா கண்டிப்பாக எல்லா மேட்சோட ப்ரிவியூ பேசுவோம். ரைட், அப்டேட் பண்ணி உங்கள் சொல்லுங்கள். பரிமாற்றத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so.